அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இன்று 8வது பாடலை பற்றி பார்ப்போம். கரு அடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கு எடுத்துச் சுரந்த முலை அருந்து விக்க கிடந்து கதறியம் கைகொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடு குதம்பை பொன் சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழந்து சுற்றித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தன் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரன் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்றான் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரிய தன் படைக்கர்த்தர் என்று அசுரதம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சூரியனும் இந்திரனும் வெற்றி பொருந்திய வானரங்களுக்கு அரசனான சுக்ரீவ வாலியாகவும், துழாய் முடியோனது உந்தியில் கண்ணுதித்த இறைவனாகிய பிரம்மா கரடிமுக சேனைகளுக்கு தலைவனான ஜாம்பாவானாகவும், அக்னி பகவான் ஆற்றலில் சிறந்த நீலனாகவும், ருத்ரமூர்த்தியான அறிவு, கல்வி, ஞானம், பக்தி, பணிவு, வைராகியம், பிரம்மச்சரியம் முதலானவைகளால் சிறப்பு வாய்ந்த ஹனுமானாகவும், இணையற்ற தேவர்கள் யாவரும் இத்தகைய வானர வர்க்கத்தில் உதித்து முன்னதாகவே வனத்தில் வந்து இருக்க, தான் ராமனாக அவதரித்து வந்து வீரம் வாய்ந்த வானர வீரர்களை தமக்கு சேனைகளாகவும் சேனை தலைவர்களாகவும் கொண்டு ராவணாதி அசுர குல கூட்டத்தை அழித்து வெற்றி பெற்ற ஹரிமுகுந்தராகிய ராகவன் மெச்சுதற்கு தகுந்த சிறந்த குணங்களை உடைய மருமகனாக எழுந்தருளியவரே, கையிலை மலைக்கு செருக்குடன் வந்து ஓம்காரத்தின் பொருளை கேட்க அதனை உரைக்காது விழித்ததால் பிரம்மனாக இருந்தாலும் கூட அவரை பொருட்படுத்தாது கோபித்து உதைத்து சிறையிட்டு சிருஷ்டிகர்த்தாவாக இருந்து உலகங்களை படைத்து மீண்டும் பிரம்மாவிற்கும் அடியாருக்கும் உயிர்களுக்கும் அன்போடு அருள் புரிந்து திருப்பரங்குன்றம் என்கின்ற க்ஷேத்திரத்தில் சிறந்து விளங்குகின்ற பெருமையில் சிறந்தவரே, கருவில் சேர்ந்து தாயாருடைய சிறிய வயிற்றில் 10 மாதம் இருந்து முதிர்ந்து ஓவென்று ஒலித்து கடைவழியாக வந்து பிறந்து குழந்தை வடிவாகி நீர் தெளித்து சுத்தம் செய்து எடுத்து தாய் முலைப்பால் உண்டு படுத்த வண்ணமாக கிடந்து கதறி அழுது கரத்தை கொட்டி தவழ்ந்து நடந்து விளையாடல் புரிந்து அரைஞான்களை கட்டி சதங்கை காதணி முகச்சுட்டி தண்டை முதலிய ஆபரணங்களை அணிந்து கொண்டு சரீரம் பலமாகி வளர்ந்து ஆண்டுகள் நிறைந்து வயது ஏறிய பின் அருமையான பெண் நேயத்தை அடைந்து அதனால் நோய்வாய்ப்பட்டு சுழற்சி அடைந்து சொர்க்கம் நரகம் என்ற உலகங்களுக்கு போவதும் வருவதுமாக சுற்றி திரிந்து உழன்றது போதும். தேவரீரது கருணை சித்தத்தை என்று பெறுவேனோ? ராமாவதாரம் எடுத்து ராவணாதிகளை வென்ற ஹரிமுகுந்தனது மருகோனே, அயனை சிறை செய்து அவனியை படைத்த அண்ணலே, திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளிய இறைவரே, மாதாவுடைய கருவிற் சேர்ந்து 10 மாதம் கிடந்து பிறந்து வளர்ந்து பெண்மயக்கத்தில் ஆழ்ந்து பிணிகளால் உழன்று சுற்றித் திரிந்தது போதும். அந்த சுழற்சியிலிருந்து நீங்க தேவரீரது கருணை சித்தத்தை அடியேன் என்று பெறுவேனோ என வாழ்க்கை சுழற்சியை விலக்கி அதிலிருந்து மீள இறைவனின் அருளை பெற பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவி சுழற்சியிலிருந்து நீங்கி இறைவன் அடிசேர அவன் அருளாலே அவன் தாளை பற்றி துயர் நீங்க வணங்குவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.